நமது யூடியூப் சேனலில் மெம்பராக இணைய விரும்பும் நபர்கள் இந்த காணொளியில் வரும்படி செய்து மெம்பர்ஷிப்பில் இணைந்து கொள்ளவும். ஃபஸ்ட்டு யூடியூப் ஆப் ஓப்பன் பண்ணி மேலே சர்ச் பாரில் Naina Guessing அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் பேஜ் இந்த மாதிரி வரும். அதில் நைனா கெஸ்ஸிங்கன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் சப்ஸ்கிரைப்ன்ற பட்டனுக்கு பக்கத்தாலேயே ஜாயின் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து மறுபடியும் ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் காட்டுது பாருங்கள், அதை கிளிக் பண்ணணும். இப்போது உங்கள் மெயில் ஐடிக்குள்ளே போகும். என்ன பேமெண்ட் மெத்தடுன்றதை காமிக்கும். இதில் உங்களுக்கு ஜிபேவோ அல்லது ஃபோன்பேவோ உங்களுக்கு எது விருப்பமோ அதை செலக்ட் பண்ணி ஓகே பண்ணுங்கள். பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு போட்டுட்டு பேமெண்ட்டை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் ஆகிடுவீங்க.